நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளின் தியானத்திற்கு சங்கீதம் 63 எடுத்துக்கொள்ளுகிறேன். அதிகாலமே ஆண்டவரை பார்க்கும்படியாக ஏறிட்டு பார்க்க அவர் சமூகம் நாடுகிறேன் என்று சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார். அவர் வனாந்தரமான ஒரு அனுபவத்தினூடே அவர் காணப்படுகிறார். ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளுக்குள்ளே அவர் இருக்கிறார். வேதனையான அனுபவங்களை தன் வாழ்க்கையிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து கொண்டு ஆண்டவரை பார்த்து அவர் சொல்லுகிறார், தேவனே, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னை மீட்டெடுத்தவர், எனக்கு ஜீவன் தந்தவர், என் உயிர் எனக்குள் இருக்கும்படியாய் என்னை பாதுகாத்தவர். வந்ததும் வர இருந்ததுமான போராட்டங்கள், நெருக்கடிகள், விபத்துகள், எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஜீவன் எனக்குள் இருக்கும்படியாய் என்னை பாதுகாத்தவர், என்னை அன்றாடம் போஷித்து நடத்திய தேவன், என் கால் கடுக்கின்ற வேளைகளிலெல்லாம் கர்த்தர் என்னை தாங்குகிறவராய் இருந்திருக்கிறீர், என்னை பலப்படுத்துகிறவராய் இருந்திருக்கிறீர், என் ஜீவனின் ஜீவனாய் இருந்திருக்கிறீர், என் பலத்தின் பலனாய் இருந்திருக்கிறீர், என் நன்மையின் நன்மையாக இருந்திருக்கிறீர். என் உணர்வுகளினூடே நீர் என்னிலே இடைப்பட்டு என்னை பலப்படுத்தினீர். சோர்ந்து போன நேரங்களிலெல்லாம் உம்முடைய சத்துவத்தை எனக்கு தந்தீர். ஆகவே நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய குல தெய்வம், என்னை என் பாவங்களிலிருந்து மீட்டவர், சாபங்களிலிருந்து மீட்டவர், மரண கண்ணிகளிலிருந்து என்னை மீட்டவர், சத்துருக்களின் எல்லா விதமான நெருக்கடிகளிலிருந்தும் என்னை மீட்டெடுத்தவர். பசி, தாகம், வறட்சி போன்ற எல்லா அனுபவங்களிலிருந்தும் என்னை மீட்டெடுத்த என்னுடைய தேவன். தேவனே, நீர் என்னுடைய தேவன். நீர் எனக்கு செய்த நன்மைகளுக்காக நான் உமக்கு என்னத்தை செலுத்துவேன்? நீர் எனக்கு நன்மை செய்ததினால் நான் அதிகாலையிலே உம்மை தேடி வருவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமமாகிய உம்மை நான் தொழுது கொள்ளுவேன். உம்மை தேடி உம் பாதத்திலே வருவேன்.
உம் வார்த்தைகளை கேட்கும்படியாய் உம் சமூகத்தை தரிசிப்பேன். உம்முடைய பிரசன்னத்தை காணும்படியாக நான் உம்மை தேடி வருவேன். உம்முடைய சத்தத்தை கேட்காமல் என்னால் இருக்க முடியாது. வனாந்தரமாய் இருந்தாலும் நான் உம்மை தேடி வருவேன். ஆலயத்திலும் உம்மை நான் தேடி வருவேன். காலையில் உம்மை தேடி வருவது எனக்கு இனிமையான ஒன்றாய் இருக்கிறது ஆண்டவரே. ஏன்னா நீர் என்னுடைய தேவன் அல்லவா? என்னை ரட்சித்த தேவன் அல்லவா? என்னை சிட்சைக்கு ஒப்பு கொடுக்காத தேவன் அல்லவா? என்னை சிநேகிக்கிற தேவன் அல்லவா? என்னை தாங்கி பிடிக்கிற தேவன் அல்லவா? உம்மை நான் அதிகாலையிலே தேடாமல் எப்படி நான் இருப்பேன்? எவ்வளவு அலுவல்கள் இருந்தாலும் உம்மை நான் காலையிலே தேடி வருவேன். தேவனே, உம்மை தேடுவதினாலே, இப்படி அன்றாடம் உம்மை நான் தேடுவதினாலே உமது வல்லமையையும் உம்முடைய மகிமையையும் நான் கண்டேன் ஆண்டவரே. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேன் ஆண்டவரே. உம்முடைய பராக்கிரமத்தை கண்டேன் ஆண்டவரே. உம்முடைய ஓங்கிய புயத்தின் வலிமையை கண்டேன் ஆண்டவரே. உம்முடைய சத்துவத்தை நான் கண்டேன் ஆண்டவரே. உம்முடைய அற்புதங்களை நான் கண்டேன் ஆண்டவரே. என் உயிரை விடவும் உம்முடைய கிருபை மிகவும் நல்லது என்று நான் அறிந்தேன் ஆண்டவரே. ஜீவனை பார்க்கலும் என்னுடைய உயிரை பார்க்கலும் உம்முடைய கிருபை நல்லது. அது காலையில் தோறும் எனக்கு புதிதாயிருக்கிறது, புதிய ஒன்றாயிருக்கிறது, புதுசு புதுசாயிருக்கிறது. அந்த புதிய கிருபையை நான் பார்த்து அனுபவித்தவன் அப்படி இருக்க, அந்த அதிகாலையிலே உம்மை நான் தேடி வராமல் வேறு எங்க ஆண்டவரே போவேன்? உம்முடைய கிருபையினாலே தானே எல்லாம் நிலை நிற்கிறது. உம்முடைய கிருபையினாலே தானே நாங்கள் பிழைக்கிறோம், வாழ்கிறோம், அசைகிறோம், ஓடுகிறோம், பணிகளை செய்கிறோம். எங்கள் உயிர் இருந்தாலும் உம்முடைய கிருபை எங்களை தாங்குவதனாலே தானே நாங்கள் பிழைத்திருக்கிறோம். என் ஆன்மா திருப்தியா இருக்கிறது ஆண்டவரே. நிணத்தையும் கொழுப்பையும் உண்டது போல என் ஆத்மா திருப்தியா இருக்கு. ஒரு பதட்டமே இல்லை, ஒரு நடுக்கமே இல்லை.
அவ்வளவு ஒரு திருப்தியா இருக்கிறது ஆண்டவரே. பயமில்லாத ஒரு அனுபவத்தை தந்திருக்கிறீர். உம்மை அதிகாலையில் தேடுவதனாலே, அதிகாலையில் உம்மை தேடுவதனாலே இரத்த அழுத்தம் இல்லை, சர்க்கரை வியாதிகள் இல்லை, ஆத்திரம் இல்லை, கோபம் குறைந்து கொண்டே போகிறது, சாந்தம் உண்டாகிறது. தேவனுடைய குணங்களெல்லாம் என்னில் உண்டாகும்படியாக இந்த அதிகாலை நேரம் எனக்கு பயனுள்ளதாய் இருக்கிறது. நிணத்தையும் கொழுப்பையும் உண்டு திருப்தியாய் சந்தோஷமாய் இருப்பது போல காலையிலே கர்த்தராகிய உம்மை, என் தேவனாகிய உம்மை தேடி வருவதனாலே எனக்கும் அவ்வளவு மகிழ்ச்சியாய் இருக்கிறது ஆண்டவரே. உமது செட்டைகளின் நிழலில் இருப்பதை நான் உணர்கிறேன் ஆண்டவரே. நான் நன்றாக இரவு தூங்குகிறேன். என் பணிகளை செம்மையாக பயமின்றி செய்கிறேன். என் போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் உம்முடைய செட்டைகள் என் மேல் இருக்கிறதுனால ஆண்டவரை மகிழ்ச்சியோடு அதை அனுபவிக்கிறேன். என்னை சுற்றிலும் நீர் பாதுகாக்கிறவராய் இருப்பதனால நான் பயமின்றி பிரயாணம் செய்கிறேன். என் போக்கிலும் வரத்திலும் என்னோடு கூட நீர் இருக்கிறதை உணர்கிறேன். உம்முடைய செட்டைகளின் நிழல் கோழி தன் குஞ்சுகளை காப்பது போல் என்னை காப்பதாக உணர்கிறேன். என்னை நீர் தாங்குகிறதை நான் அனுபவிக்கிறேன். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்கி பிடிக்கிறதை நான் அனுபவிக்கிறேன் ஆண்டவரே. அன்றாடம் நான் அனுபவிக்கிறேன். விழுந்து விடும் பொழுது, தூக்கி வீசப்படும் பொழுது உமது வலதுகரம் என்னை தாங்கி பிடிப்பதை உணர்கிறேன். கீழே வந்து விழும் பொழுது நீர் என்னை தாங்கி பிடிப்பதை உணர்கிறேன். உம்முடைய கரத்தின் வலிமையை உணர்கிறேன். உம்முடைய கரத்தின் ஆற்றலை உணர்கிறேன். தேவனே, நீர் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன். உம்மை அன்றி நான் எங்கே போவேன்? தேவனே, என் உயிர் உள்ளளவும் இப்படியே அதிகாலையில் உம்மை நான் தேடிக்கொண்டே இருப்பேன். என் ஜீவனுள்ள நாள் மட்டும் நான் உம்மை துதித்து உமது நாமத்தை சொல்லி கையெடுப்பேன். இப்படியே நான் உயிருள்ளவளவும் அதிகாலை தோறும் உம்மை தேடி வந்து உம்மை தரிசிக்க எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே, ஒத்தாசை பண்ணும் ஆண்டவரே. வேண்டாம் என்று என்னை தூக்கி எறிந்து விடாதேயும். ஏனென்றால் உம்மை தவிர எனக்கு வேற யாரும் துணை இல்லை. நீரேதான் என்னுடைய தேவன், நீரேதான் என்னுடைய துணைவர், நீர்தான் என்னுடைய இரட்சகர், என்னை மீட்டவர், என்னை தாங்குகிறவர், என்னை போதிக்கிறவர், எனக்கு உயிர் ஊட்டுகிறவர், பிழைப்பூட்டுகிறவர். என்னையும் என்னை சார்ந்த குடும்பங்களையும் எங்களை சார்ந்த எல்லோரையும் தாங்குகிறவர் நீர்.
அன்பான தேவனுடைய ஜனமே, தாவீது இப்படி சொல்லி ஜெபிக்கிறார். அதிகாலையில தேவனை தேடி இப்பொழுது இப்படி ஜெபிக்கிறார், இப்படி அவர் சொல்லுகிறார். உங்களுக்கும் எனக்கும் இந்த அனுபவம் உண்டா? அதனால்தான் தாவீது, ஆடு மேய்க்கிற தாவீது ஒரு ராஜாங்கத்துக்கு வந்து இன்று வரையிலும் தாவீதின் சிங்காசனத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, காலையில் கர்த்தரை தேடுவதை விட்டு விடாதீர்கள். கர்த்தருடைய சமூகத்தை நாடுவதை விட்டு விடாதீர்கள். அது உங்களுடைய ஜீவனுக்குரியது, உங்களுடைய குடும்பத்துக்குரியது, உங்களுடைய வாழ்வுக்குரியது. அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். பரலோக தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். தாவீதை போல நாங்கள் அதிகாலையில எழும்பி உம்மை தேடும்படியான பாக்கியத்தை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய சமூகத்தை தரிசித்து உம்மை ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்மை நோக்கி கையெடுத்து உம்மை நோக்கி கூப்பிட்டு பழகுகிற அந்த அனுபவம் எங்களுக்குள்ள ஆண்டவரே அதிகமாய் உருவாக உதவி செய்யும். எங்களை உம்மிடத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமென். God bless you.